ரவான்னாவே உப்புமா நினப்பு தான் வரும் எல்லாருக்கும். இன்றைக்கி நான் வந்து கிச்சடி பண்ண போகிறேன். இந்த மாதிரி கிச்சடி செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். நமக்கு ரவா வேணாம், ரவா உப்புமா வேணான்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அதுலேயே வந்து நான் ரவையை வந்து வறுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்து வறுத்துருக்கிறேன். அதே கப்பாலேயே நான் 4 கப்பு தண்ணி இதில் விட்டுக்கிறேன். அது கொஞ்சம் சூடாகிட்டு இருக்கட்டும். நம்ம உப்புமான்னா நமக்கு 3 கப்பு போகிறோம். நம்ம கிச்சடி பண்ணுறோம் அப்படின்னாக்கா 4 கப்பு ஊற்றணும். ரவையை வந்து நல்லா வறுத்துட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஒரு சின்ன துண்டு, ஒரு சின்ன ஒரு ஏலக்காய் ஒன்று, ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுமே கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதையும் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொடியாக கட் பண்ண இஞ்சி போட்டிருக்கேன். உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் இஞ்சி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு தக்காளி வேணும் அப்படின்னா தக்காளி போட்டுக்கோங்க. நான் தக்காளி போடலை. இதில் வந்து கேரட் பீன்ஸ் போட்டிருக்கேன். பச்சை பட்டாணி கிடச்சாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கும்னா இதில் உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். நான் வெறும் பீன்ஸும் கேரட்டு மட்டும்தான் போட்டிருக்கேன். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. பத்தலைன்னாலும் கூட அப்புறமே போட்டுக்கலாம். நான் அந்த பக்கம் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருந்தேன். அந்த காய் வேகிறதுக்கோசரம் கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நிறையா தண்ணி விட்டுட்டோம்னா கொஞ்சம் லேட் ஆகிடும் வேகிறதுக்கு. அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் வந்து நமக்கு பீன்ஸு தான் நமக்கு வேகணும். நமக்கு கேரட் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பீன்ஸும் நல்லா வெந்துடுச்சு. மீதி தண்ணியை எடுத்து நான் இதில் ஊற்றிட்டேன். இப்போ நல்லா கொதி வரட்டும். ஏன்னா கொதி வந்த தண்ணி தான், அதனால் டக்குன்னு கொதி வந்துடும் நமக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு உடனே வந்துடும், கொதி வந்துடும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை நம்ம இதில் போட்டுக்கலாம். ரவை வறுக்கும்போது நீங்கள் கருகிடாமல் பார்த்து வறுத்துக்கோங்க, கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி விட்டுக்கலாம். மூடி விட்டு இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை போட்டுட்டு இறக்கிடலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி விட்டுடலாம். இப்போ உடனே நம்ம சாப்பிட்டுக்குவோம் சரி. ஆனால் சூடாக இருக்கும்போது சாப்பிட்டோம் அப்படின்னா தான் கிச்சடி வந்து நல்லா இருக்கும். அதனால் நான் சூடாக வச்சு நான் சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இதுக்கு தேங்காய் சட்னி காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் சட்னி தான் போட்டிருக்கேன்.